அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC Prakash. என்னுடைய நண்பர் ஜெயசூர்யாவும் நானும் ஒரு நாள் மெரினா பீச்சில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அண்ணன்னு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தோம். ஒரு 16-17 வயசு இருக்கக்கூடிய தம்பி ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். எங்களை பார்த்ததும், அண்ணன் காதெல்லாம் அடைக்குதுண்ணே, மயக்கம் வருதுண்ணே, சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுண்ணே, ஒரு சாப்பாடு வாங்கித்தாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டான். கேட்டதுமே எங்களுக்கு 2 பேருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தம்பி வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போய் பக்கத்துலேயே இருந்த ஒரு தள்ளுவண்டி கடையில, என்ன தம்பிக்கு ஒரு சாப்பாடு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னோம். சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு வாங்கி சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தவன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். அவன் சாப்பிட்டு கை கழுவிட்டு வந்த உடனே தம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நாங்கள் நடந்து பேசிக்கிட்டே போனோம். எங்க தம்பி இருக்குது வீடு, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, ஏன் வந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் மறுபடியும் அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஏதாவது பிரச்சனையா, எதா இருந்தாலும் சொல்லு தம்பி, அழுவாம சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டோம். எனக்கு சொந்த ஊர் மதுரைண்ணே, நான் +2ல மார்க் கம்மியாக வாங்கிட்டேன்னு சொல்லி எங்க அப்பா அம்மா அடிச்சிட்டாங்க, கோபத்துல எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரே பயமா இருக்குது, என்ன பண்றது எங்க போறதுன்னு தெரியல, 3 நாளா இங்கே தானே படுத்து கிடக்குறேன், யார்ட்டையும் கேட்டா ஏதாவது நினைப்பாங்களா, ஏதாவது கொன்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயமா இருந்துச்சுன்னு சொல்லி யார்ட்டையும் எதுவும் கேட்கலன்னு, இப்பவும் பசி தாங்காம தானே உங்கள்கிட்ட வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். டக்குன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சோம். தம்பி உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த தம்பியை அங்கிருந்து கூப்பிட்டு எக்மோர் ஸ்டேஷனுக்கு போனோம். மதுரைக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும். ட்ரெயினில் உட்கார வச்சு அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் ஒருத்தர், அவர்கிட்ட, அண்ணன் இந்த தம்பியை வேற எங்கே இறங்கினாலும் இறங்க விடாதீங்க, மதுரையில கொண்டு போய் இறக்கி விடுங்க, மதுரை ஸ்டேஷன்ல அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் அவனை ஒப்படைச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கிருந்து இறங்கணும். ட்ரெயினும் கிளம்பி போச்சு. நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். ஒரு 7-8 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு ஃபோன் கால் எனக்கு வந்துச்சு. அண்ணா நான் குமார் பேசுறேன், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு யார் ஃபோன் பண்ணாங்க, எந்த குமார்ன்றது தெரியல, யார் தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டேன். அண்ணா மெரினா பீச்சில் பார்த்தீங்களா, என்ன கூட டிக்கெட் எடுத்து ட்ரெயின்ல எல்லாம் அனுப்பி விட்டீங்களா, மதுரையிலேருந்து குமார் பேசுறேன்னு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்ன. அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாச்சு. தம்பி எப்படா இருக்க, நல்லா இருக்கியாடா, ஞாபகம் இருக்கிறா, என்னடா பண்ணிட்டு படிச்சிட்டு இருக்கிறியா, படிச்சுலாம் முடிச்சிட்டியா, என்ன பண்றது, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? அண்ணா அதெல்லாம் வந்து முதல்ல உங்க அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அவன் கேட்ட உடனே நானும் அட்ரஸ சொன்னேன். அந்த தம்பி அடுத்த நாளே அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அவனை பார்த்ததுமே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. தம்பி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போனேன். அண்ணா, நான் குரூப் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேனே, நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் தாசில்தார் வேலையில ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸ்வீட் எடுத்துக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டு கொடுத்தான். ஸ்வீட் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீங்க மட்டும் இல்லைனாக்கா என் பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னே தெரியாது, நீங்க நல்லா இருப்பீங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்கு. ஒண்ணு பெத்தவங்களுக்கு, இன்னொன்னு பசங்களுக்கு. தான் ஆசைப்பட்டதை தான் பசங்க படிக்கணும்னு சொல்லி அவங்க கார்னர் பண்ணீங்கன்னா என்னடா பெரிய டார்ச்சரா இருக்குன்னு சொல்லி அவங்க ஏதாவது விபரீத முடிவுக்கு போனாங்கனாக்கா இழப்பு நமக்கு தான். ஒண்ணு பெத்தவங்களுக்கு, இன்னொன்னு பசங்களுக்கு. தான் ஆசைப்பட்டதை தான் படிக்கணும்னு சொல்லி பசங்களை போட்டு கார்னர் பண்ணீங்கன்னா என்னடா இது பெரிய டார்ச்சரா இருக்குன்னு சொல்லி பசங்க ஏதாவது விபரீத முடிவுக்கு போனாங்கனாக்கா இழப்பு நமக்கு தான். ரெண்டாவது பசங்களுக்கு, நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வேற, அப்பா அம்மாவுடைய ஜென்ரேஷன் வேற. நமக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத அப்பா அம்மாவுக்கு எடுத்து சொல்லி நம்ம தான் புரிய வைக்கணும். ஸ்கூல் படிக்கும் போதே நமக்கு பிரச்சனையா இருக்குது அப்படின்னு ஓட ஆரம்பிச்சோம்னா நாளைக்கு காலேஜ் படிக்கும்போது பிரச்சனை வரும், வேலைக்கு சேரும்போது பிரச்சனை வரும், கல்யாணம் பண்ணும்போது பிரச்சனை வரும், நமக்கே நாளைக்கு பசங்க வரும்போது இன்னும் பிரச்சனை வரும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஓடிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அதுக்கு தீர்வே கிடைக்காது. இதை பெற்றவங்களும் பசங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது அப்படின்றது தான் நான் இதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம். இந்த விஷயம் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுனாக்கா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் MC Prakash.